இப்படி இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனால் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படி இருந்தால் நான் சொசைட்டியில் இப்படி ஒரு ஆணும் நான்கு ஆண்களும் ஒரு பெண்ணும் ஒரே ரூமில் கற்போட ஜென்யூனாக இருக்க முடியுமா, எந்த தப்பெண்ணமும் இல்லாமல் இருக்க முடியுமா, அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அந்த சொசைட்டி நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அவர் சொன்னது இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி அந்த மாதிரி நான் அன்றைக்கி நான் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன். இன்றைக்கி அந்த மாதிரிலாம் ஆணும் பெண்ணும் ரொம்ப சகஜமாக பழகிறாங்க. எஸ்பெஷலி ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களாம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க. வீக்லி ஒன்ஸ் மீட்டிக்கிறாங்க, மீட் பண்ணிக்கிறாங்க, எல்லாமே இருக்குது. எந்த ஒரு தப்பான அவங்ககிட்ட ரிலேஷன்ஷிப்பும் அவங்ககிட்ட இல்லை. பாக்யராஜ் சார்லாம் என்னுடைய முதல் படத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய துரோணர்கள் அப்படின்னு போட்டிருப்பேன். அதாவது ஒரு எட்டு டைரக்டர் போட்டிருப்பேன். Sridhar sir, Balachander sir, Bhagyaraj sir, Mani Ratnam sir, Fazil sir, K Viswanath sir, Mahendra sir, இப்படி ஒரு எட்டு டைரக்டர்களை போட்டு என் துரோணர்களுக்கு இந்த விக்ரமனின் குரு வணக்கம் சொல்லி என் கை பூ போடுற மாதிரி ஒரு ஷாட் எடுத்து குரு வணக்கம்னு போட்டிருப்பேன் முதல் படத்தில். இவங்கெல்லாம் என் துரோணர்கள். ஸோ அவங்களுடைய இன்ஸ்பிரேஷன் நமக்கு இருக்கும், இல்லாமல் நம்ம படம் பண்ண முடியாது. சூரிய வம்சத்தில் கூட வேரியஸ் இது இருக்குது, ஆஸ்பெக்ட் இருக்குது. லவ் இருக்குது, லவ் ஃபெயிலியர் இருக்குது, பொண்டாட்டியை முன்னுக்கு வர்ற ஹஸ்பண்ட் இருக்குது, இப்படிலாம் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஒரு ஃபேமிலி டைரக்டரா அப்படின்னு கேட்டால் இல்லை. நான் யூத்துக்கு பிடிக்கிற லவ் கண்டென்ட்டை தான் எடுத்திருக்கேன். அதை ஃபேமிலி பேக்ரவுண்டில் சொல்லி அதை அதிகமாக டாமினேட் பண்ணி எல்லாருக்கும் பிடிச்சதுனால என்னை எல்லோரும் ஃபேமிலி டைரக்டர்ன்ற மாதிரி முத்திரை குத்திட்டாங்க. எல்லா படமே எனக்கு பிடிச்ச படம், எக்ஸப்ட் பெரும்புலி தவிர்த்து எல்லா படமே எனக்கு பிடிச்ச படங்கள். எதுவும் அது சில படங்கள் ஓடாமல் போயிருக்கு, ஓடலைன்றதுக்காக அந்த படம் நான் பிடிக்காமல் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இப்போ புதிய மன்னர்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சி தான் பண்ணேன். அதை நான் கரெக்டாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணலை, நான் தப்பாக பண்ணிட்டேன். நான் என்ன பண்ணேன்னா, ஏஆர் ரகுமான் அந்த படம் பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மக்கள் தான் முடிவு பண்ணணும். நம்ம பர்சனலாக நம்ம ஆரோக்கியமாக இல்லைன்னா சினிமாவுக்கு இழப்பு. நான் தான் சொல்கிறேன், சினிமாவுக்கு விஜய் அரசியலுக்கு போகிறாருங்கும் போது ஒரு ரொம்ப க தே தேட்டர்களுக்கு பெரிய லாஸ், ஒரு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் அள்ளி குவிக்கிற ஒரு நடிகர் வந்து டக்குன்னு அந்த பீக்கில் இருக்கும்போது சினிமாவுக்கு அரசியலுக்கு போனது இவர் சிரஞ்சீவி சார், இந்த மாதிரி ரொம்ப சிலர் தான்.
ராணி நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் திரையுலக வரலாற்றில் பார்த்தீங்கன்னாக்கா காலத்தால் அழிக்க முடியாத படங்களை கொடுத்த, யாராலும் மறக்க முடியாத மறுக்க முடியாத அழகான படம், சூப்பர் டூப்பர் ஹிட்டான நிறைய படங்களை கொடுத்துருக்கிற டைரக்டர் விக்ரமன் சார் அவரோட படத்துன்னு சொன்னால் மறக்கவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா எல்லாமே குடும்பத்தோடு சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாமல், எந்த ஒரு குத்துப்பாட்டும் இல்லாமல் ஒரு நல்ல அழகான குடும்ப கதைப்பாங்கோடு கூடிய படங்களை தந்தவர் தான் டைரக்டர் விக்ரமன். இன்று அவர் நம்முடைய நிகழ்ச்சியில் இணைந்திருக்காரு. அவர் நமக்கு இந்த நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்கிறது ஒரு பெரிய நமக்கு கிடைச்ச ஒரு சந்தோஷம், ஒரு பெருமை. இன்றைக்கி அவர்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்
வணக்கம் சார். சார், உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் சார்.
சார், நன்றி.
வணக்கம் சார். உங்களை புது வருஷத்துலேருந்து நாங்கள் பார்க்கணும் சார். புது வருஷம் மட்டும் இல்லை, உங்களோட படத்தை எல்லாமே நானும் ஒரு ரசிகன் கூட சொல்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார்.
ம் ம் சரி சார்.
இப்போ நீங்கள் முதல் முதலாக வந்து அந்த புது வருஷம் படம் எடுக்கும்போது புது வசந்தம் படம் எடுக்கும்போது அதாவது ஒரு ஆண் பெண் நட்பை வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது வந்து இது சாத்தியமா?
ம் ம்
அதாவது நட்புன்றது வந்து கலங்கப்படுத்தாமல் அதை புனிதப்படுத்தி அதுக்கு ஒரு படத்தை கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
இது பெண்மையை போடுறது ஒரு படம் படமாக கூட நாங்கள் எடுத்துக்கலாம்.
ம்
இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது எதுக்காக அந்த படத்தை படத்தை எடுத்த நோக்கம் என்ன சார்?
அது அதுக்கான பதில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் எனக்கு என்னை பற்றிய ஒரு இன்ட்ரோ கொடுக்கும்போது குத்துப்பாட்டு இல்லை அப்படின்னு சொன்னீங்க. என்னுடைய எல்லா படத்துலையும் குத்துப்பாட்டு இருக்குது. என்னுடைய முதல் படமான புது வசந்தத்திலே போடு தாளம் போடு வந்து ஒரு குத்துப்பாட்டு தான். அதனால் எல்லா படத்துலையும் இருக்குது. அதை அடிப்படையில் நான் அதெல்லாம் ரொம்ப ரசிக்கக்கூடியவன் தான் நான். குத்துப்பாட்டு என் படத்தில் பெருசாக ஃபைட் சீக்வன்ஸ் இல்லாட்டா கூட நான் ஃபைட்லாம் ரொம்ப ரசிப்பேன். நிறைய காமெடி தான் எனக்கு என்னுடைய ரொம்ப மோஸ்ட் ஃபேவரட்னு கேட்டால் காமெடி தான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எமோஷனலாக தான் இருக்கும் அதிகமாக, காமெடி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். பட் புது வசந்தத்துக்கு வருவோம் இப்போது. அதாவது அந்த காலகட்டத்தில் பொதுவாக not only cinema, ஜெனரலாக சொசைட்டிலே பார்த்தீங்கன்னா ஆண் பெண் பழகிறது மெட்ராஸில் கொஞ்சம் இருந்தது. மெட்ராஸை தாண்டிட்டிங்கன்னா ஆண் பெண் நட்புன்றதே ரொம்ப அரிதாக இருந்தது. ரொம்ப ஃபியூ பீப்புள் தான் கொஞ்சம் ஆண் பெண் நட்பு. உதாரணத்துக்கு எனக்கு வந்து அதை அந்த படம் பார்த்துட்டு எழுத்தாளர் பாலகுமாரன் சார் சொன்னார். அவர் எழுத்தாளர் இந்துமதி இப்படிலாம் நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். சுப்பிரமணிய ராஜு, மாலன் சார் இப்படி எல்லாம் நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். அந்த மாதிரி இந்த படம் பார்க்கும்போது எங்களுக்கு அந்த ஞாபகம்லாம் வருது அப்படின்னாங்க. அந்த மாதிரி வெரி ஃபியூ பீப்புள் தான் ஆண் பெண் நட்போட நல்ல ஒரு எந்த ஒரு இது களங்கமும் இல்லாமல் ரொம்ப பியூராக இருந்திருக்காங்க. மற்றபடி ஆண் பெண் நட்புன்றது ரொம்ப அரிதான ஒன்றாக இருந்தது அந்த காலகட்டத்தில். இன்றைக்கி ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. இன்றைக்கி ஆண் பெண் நட்பு எல்லாமே இப்போ நம்ம என்னுடைய ஆக்சுவலாக என் வயசுக்கு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் பார்த்து சந்திச்சுக்கிட்டோம்னா யாராவது இன்ட்ரோ பண்ணால் நம்ம வணக்கம் தான் சொல்லுவோம், அப்படி தான் இருந்தது. அப்புறம் அது கை கொடுக்குறதுன்ற மாதிரி வந்தது. இப்போல்லாம் ரொம்ப சகஜமாக ஆணும் பெண்ணும் கட்டி பிடிச்சிட்டு ஒரு இன்ட்ரோலே கட்டி பிடிச்சிட்டு எங்கேயாவது மீட் பண்ணால் பார்க்கும்போது கட்டி பிடிச்சிட்டு கிஸ் பண்ணுறது அந்த அளவுக்குலாம் ரொம்ப சகஜமாயிடுச்சு ஆண் பெண் நட்புலாம். அது மாதிரி நான் அந்த படத்தில் சொன்னதை வந்து அது அந்த படம் பார்த்துட்டு டைரக்டர் தாசரி நாராயண ராவ் தெலுங்கில் பெரிய லெஜண்ட். அவர் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேலே பண்ணி அதில் நூற்றி முப்பது படம் சக்ஸஸ் கொடுத்த ஒரு பெரிய லெஜண்ட். அவர் அந்த படம் ப்ரொஜெக்ஷன்லேயே பார்த்தார். பார்த்துட்டு மிட் நைட்டில் பார்த்தார். பார்த்துட்டு எனக்கு அவர் சொன்னது என்னென்னா, இப்படி இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனால் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படி இருந்தால் நான் சொசைட்டியில் இப்படி ஆணும் நான்கு ஆண்களும் ஒரு பெண்ணும் ஒரே ரூமில் கற்போட ஜென்யூனாக இருக்க முடியுமா, எந்த தப்பெண்ணமும் இல்லாமல் இருக்க முடியுமா, அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அந்த சொசைட்டி நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அவர் சொன்னது இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி அந்த மாதிரி நான் அன்றைக்கி நான் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன். இன்றைக்கி அந்த மாதிரிலாம் ஆணும் பெண்ணும் ரொம்ப சகஜமாக பழகிறாங்க. எஸ்பெஷலி ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களாம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க. வீக்லி ஒன்ஸ் மீட்டிக்கிறாங்க, மீட் பண்ணிக்கிறாங்க, எல்லாமே இருக்குது. எந்த ஒரு தப்பான அவங்கள்ட்ட ரிலேஷன்ஷிப்பும் அவங்ககிட்ட இல்லை. அவங்க யாரும் ஒருத்தர் ஒருத்தர் பெருசாக லவ் பண்ணிக்கிறது இல்லை. ரொம்ப ரேர் லவ் வரும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. மற்றபடி தொண்ணூற்றி ninety five percent of peoples வந்து நல்ல ஆண் பெண் நட்புன்றது இன்றைக்கி ரொம்ப புனிதமாக இருக்குது. ஸோ நான் அதை வந்து நட்பை கொஞ்சம் கௌரவப்படுத்தணும் அப்படின்னு நான் நினச்சேன். அது வந்து அன்னைக்கு நட நடந்துச்சான்னு எனக்கு தெரியாது. ஆனால் படம் பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆனாங்க. இன்றைக்கி அது ப்ராக்டிக்கலாக இருக்குன்றபோது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம் சார்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்கள் படம் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து பார்த்திபன் சார்கிட்ட தான் இருந்து வந்திருக்கீங்க, மணிவண்ணன் சார்கிட்ட இருக்கீங்க.
மணிவண்ண சார்ட்டி ஒர்க் பண்ணேன். ம்
ஸோ இப்போ இந்த படம்ல அந்த குடும்ப பாங்கான படம் எடுக்கிறதுக்கு யார் தூண்டுதல் சார்?
ம்
அதாவது பார்த்திபன் சாரா இல்லை மணிவண்ணன் சாரா இல்லை அவருக்கு பார்த்திபன் சாரோட குருநாதர் வந்து பாக்யராஜ் சாரா, எப்படி சார்?
இல்லை, அப்படி இல்லை, அது எதுவுமே எனக்கு எல்லாம் பாக்யராஜ் சார்லாம் என்னுடைய முதல் படத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய துரோணர்கள் அப்படின்னு போட்டிருப்பேன். அதாவது ஒரு எட்டு டைரக்டர் போட்டிருப்பேன். Sridhar sir, பா Balachander sir, Bhagyaraj sir, Mani Ratnam sir, Fazil sir, K Viswanath sir, Mahendra sir, இப்படி ஒரு எட்டு டைரக்டரில் போட்டு என் துரோணர்களுக்கு இந்த விக்ரமனின் குரு வணக்கம் சொல்லி என் கை பூ போடுற மாதிரி ஒரு ஷாட் எடுத்து குரு வணக்கம்னு போட்டிருப்பேன் முதல் படத்தில். இவங்கெல்லாம் என் துரோணர்கள். ஸோ அவங்களுடைய இன்ஸ்பிரேஷன் நமக்கு இருக்கும், இல்லாமல் நம்ம படம் பண்ண முடியாது. இருந்தாலும் குடும்ப பாக்கான படம் நான் எடுத்திருக்கேனா அப்படின்னா அப்படி ஒரு முத்திரை குத்திட்டாங்க. பட் நான் ஒன்றும் ரொம்ப ஃபேமிலியாக, நான் என் நண்பர் we Sekar இருக்கார், அவர் full and full family problem மட்டுமே எடுத்துகிட்டு படம் பண்ணுவார்.
திருவள்ளுவர் கலைக்கூடம்.
ஆமாம், திருவள்ளுவர் கலை கூட we Sekar என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அப்போ இருந்தே நாங்கள் அவர் பாக்யராஜ் சார்ட்ட ஒர்க் பண்ணும்போதே நாங்கள் ரெண்டு பேரும் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. ஸோ அந்த மாதிரி நான் எடுக்கலை. நான் வந்து என்ன யூத் கண்டென்ட்டாக எடுத்துக்குவேன். அதுக்கு சம்டைம் ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கும். இப்போ புது வசந்தத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியே இருக்காது. அதில் இந்த நாலு பேருக்கும் நான் ஃபேமிலி சொல்லலை, அந்த பொண்ணுக்கும் ஃபேமிலி சொல்லலை, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி தான் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் என்னுடைய அடுத்த படங்கள்லாம் நான் பேச நினைப்பில்லாமலேயும் பெருசாக ஃபேமிலி இருக்காது. சில கோகுலம் கூட பார்த்தீங்கன்னா அது ஒரு லவ் பேஸ்டு படம் தான், அதில் ஃபேமிலி இருக்கும். பூவே உனக்காகவும் லவ் பேஸ்டு படம், அதில் ஃபேமிலி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கதைக்கு தேவைன்றனால ஃபேமிலி வச்சுருக்கேன். வானத்தை போல் out and out family subject தான் இல்லைன்னு சொல்ல. சூரிய வம்சத்தில் கூட வேரியஸ் இது இருக்குது, ஆஸ்பெக்ட் இருக்குது. லவ் இருக்குது, லவ் ஃபெயிலியர் இருக்குது, பொண்டாட்டியை முன்னுக்கு வர்ற ஹஸ்பண்ட் இருக்குது, இப்படிலாம் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஒரு ஃபேமிலி டைரக்டரா அப்படின்னு கேட்டால் இல்லை. நான் யூத்துக்கு பிடிக்கிற லவ் கண்டென்ட்டை தான் எடுத்திருக்கேன். அதை ஃபேமிலி பேக்ரவுண்டில் சொல்லி அதை அதிகமாக டாமினேட் பண்ணி எல்லாருக்கும் பிடிச்சதுனால என்னை எல்லோரும் ஃபேமிலி டைரக்டர்ன்ற மாதிரி முத்திரை குத்திட்டாங்க. அவ்வளோதான்.
இல்லை சார், முத்திரை கொடுத்துறது மட்டும் கிடையாது சார். ஒரு படம் பார்க்க போகிறோம்னாக்கா அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தி இருக்கும்.
ம் ஆ
அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து உங்கள் படத்தில் தான் இருக்கும் சார், நான் அப்படின்னு நான் நான் நினைக்கிறேன். அது அது இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நினைத்தது யாருன்னு சொல்லி படத்தை எடுத்தீங்களா சார்?
ரொம்ப நன்றி. ம் சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம்.
அதில் எப்படி சார் கரெக்டாக ஒரு முப்பத்தெட்டு பேர் எப்படி சார் சூஸ் பண்ணீங்க? ஒரு பா பாலச்சந்தர் சாரு, அவர் மணிவண்ணன் சாரு, அப்புறம் வந்து மகேந்திர Bharathiraja sir, இவ்வளோ பேர் வச வசன்னு பிடிச்சி.
ம் பாரதி ராஜா sir, except Mani Ratnam sir தவிர எல்லாரும் வந்திருப்பாங்க.
ஆமாம், மணிரத்னம் சார், பாலா, சங்கர் சார் வந்திருப்பார், எல்லாருமே இருக்காங்க.
சங்கர் வந்து சங்கர் வந்திருப்பார், பாலா வந்திருக்க மாட்டார்.
பாலா இருக்காது.
ம் நான் எல்லாத்தையும் கே நான் ஃபோனில் தான் கேட்டேன்.
எப்படி சார் அது எப்படி சார் சாத்தியமாச்சு? சரி
எல்லாருமே எனக்காக வந்தாங்க, எல்லோரும் வந்தாங்க.
பாரதி ராஜா சார் மட்டும் நான் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ண டேட்டில் கமலா தேட்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். காலைல தேட்டர் எனக்கு பெர்மிஷன் எப்படின்னா செவன் டு நைன் தான் பெர்மிஷன். ஸோ அந்த டைமுக்குள்ளே இவங்களை வரவழைச்சு நான் ஷார்ட் எடுக்கணும்.
ம்.
அப்போ இதில் என்னென்னா, பாரதி ராஜா சார் மட்டும் நான் வந்து சிங்கப்பூர் போகிறேன், சாரி மலேசியா போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் முதல் நாள் டேட் கொடுத்தாரு. அவருக்காக முதல் நாள் அவரும் சூர்யாவும் நடிகர் சூர்யாவும் முதல் நாள் வச்சு எடுத்துகிட்டு வேறு வேறு சீன்ஸ் அவங்கிறது ஷிஃப்ட் ஆகி போய் வேறு வேறு சீன்லாம் எடுத்துகிட்டு ரெண்டாவது நாள் காலையில் ஏழு மணிக்கு இது பண்ணால் எல்லாரும் வந்தாங்க. பாலச்சந்தர் சார் எட்டு மணிக்கு வரனார், எட்டு மணிக்கு வந்துட்டார். அதில் என்ன பெரிய ஹைலைட்னா, பாலச்சந்தர் எல்லாரும் கொஞ்சம் நட பெரிய பெரிய டைரக்டர்ஸ்லாம் நடந்து வர்ற மாதிரி ஷாட் எடுத்திருப்பேன். நடந்து வந்து டை அந்த ஹீரோவுக்கு கை கொடுக்குற மாதிரி எடுத்திருப்பேன். அப்போ பாலச்சந்தர் சாருக்கு அப்போ கொஞ்சம் ஏஜ் ஆகிட்டனால எதுக்கு நடந்து வரணும், நீங்கள் இங்கே இந்த படிக்கட்டுலேருந்து அவர் ரெண்டு ஷாட் எடுக்கிறத பார்த்துட்டார். இங்கே வந்து இறங்கி கை கொடுத்துட்டு அப்படி போயிடலாம் சார் அப்படின்னு. யோ என்ன என்ன வயசானவன் நினச்சேன், என்னால் நடக்க முடியாதுன்னு நினச்சியா, நான் நடந்து நீ என்ன சொல்கிறேன் அதை மாதிரி தான் நான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதே மாதிரி நடந்து வந்து அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் அப்படி தான் இருக்கும்.
ஆமாம்.
நடந்து வந்து கை கொடுத்துட்டு போவார். அந்த கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த படத்தில் அந்த கிளைமேக்ஸ் எனக்கு பிடிச்சிருந்தது. எல்லாம் என்னுடைய ஹோல் டீமே, எஸ்பெஷலி எடிட்டர்ஸு, எடிட்டருடைய அசிஸ்டன்ட்ஸு, ப்ரொஜெக்ஷன் பார்த்த ராமநாராயணன் சார் தான் அந்த படம் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. அவர் பார்த்து அவர் ரொம்ப அவர் கிட்னி ஃபெயிலியரான கண்டிஷனில் கூட மாஸ்கெல்லாம் போட்டு வந்து அவர் நைட்டில் தேவி ஸ்ரீதேவியில் ஆ
அவர் க கஜேந்திரன் சார் கூட இருந்திருக்கார் போல. கஜேந்திரன் சார் கூட இருக்கார் போல இருக்கு சார்.
யார் அவர் இல்லை, அவர் இல்லை, அவர் இல்லை.
டிபி கஜேந்திரன் சார். அவர் இல்லை. Okay okay.
Ramanarayanan sir கூட அந்த படம் பார்த்துட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இப்போ விவேக் சார் விவேக் சார் இருக்கார்.
விவேக் சார் இருப்பார், விவேக் இருப்பார், நிறைய பேர் இருக்காங்க.
விவேக் சார் இருக்காரு, ஜெயம் ரவி இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க sir.
அது Ramanarayanan sir கூட அந்த படம் பார்த்துட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார்.
Okay okay.
அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இப்போ விவேக் சார் விவேக் சார் இருக்காரு.
விவேக் சார் இருப்பார், விவேக் இருப்பார், நிறைய பேர் இருக்காங்க.
விவேக் சார் இருக்காரு, ஜெயம் ரவி இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க சார்.
அது எனக்கே இன்னைக்கு பார்த்தா வேற யாராலும் வந்து சாத்தியமா அப்படின்னா எனக்கு தெரில.
பண்ண முடியாது, தெரியல.
அது எல்லாரும் என் மேலே வச்சிருந்த ஒரு அன்பின் காரணம் தான்.
சரிங்க சார். இப்போ உங்களுக்கு பண்ண படத்துலேயே உங்களுக்கு பிடிச்ச படம்னா நீங்கள் எது சூஸ் பண்ணுவீங்க சார்?
இல்லை, எல்லா படமே எனக்கு பிடிச்ச படம், எக்ஸப்ட் பெரும்புலி தவிர்த்து எல்லா படமே எனக்கு பிடித்த படங்கள்.
ஓகே.
எதுவும் அது சில படங்கள் ஓடாமல் போயிருக்கு, ஓடலைன்றதுக்காக அந்த படம் நான் பிடிக்காமல் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இப்போ புதிய மன்னர்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சி தான் பண்ணேன். அதை நான் கரெக்டாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணலை, நான் தப்பாக பண்ணிட்டேன். நான் என்ன பண்ணேன்னா, ஏஆர் ரகுமான் அந்த படம் பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார், ரீ ரெக்கார்டிங் முன்னாடி, சார் ரொம்ப அழகான ஒரு தீம் எடுத்திருக்கீங்க, கரெக்டாக ஸ்க்ரீன் ப்ளே போய்ட்டுருக்கு, இடையில இடையில கொஞ்சம் பழைய பாட்டெலாம் போட்டு கொஞ்சம் காமெடின்ற பேரில் கொஞ்சம் லைட்டராக ஆக்குறீங்க, அது நல்லா இல்லை சார். இந்த படத்தினுடைய ஸ்பீடு, எமோஷனு எல்லாத்தையுமே அதுக்கு ட்ரா பண்ணுது, அதை கொஞ்சம் எடுக்க முடியுமா பாருங்களான்னாரு. அது அவர் பேச்சை நான் கேட்டிருக்கணும், நான் கேட்காத பெரிய தப்பு. அதை வச்சிருந்தேன். நான் என்னென்னா, ஜனங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும், ஆடியன்ஸு ஹியூமர், ஏன்னா கிண்டல் இருக்கும். இப்போ எஸ்எஸ் ரா இவர் எஸ்எஸ் சந்திரன் ஸ்லோ மோஷன்லாம் நடந்து வரும்போதெல்லாம் ஓ ஒரு தென்றல் புயலாகி வருமே அப்படி அவர் ஒரு அரசியல்வாதி. ஸோ அதெல்லாம் போட்டு அந்த மாதிரி பல இடங்கள்ல அது மாதிரி அவர் ஒரு மினிஸ்டராக இருந்துட்டு நைட்டில் வந்து பொண்ணுகளோட கும்மாளம் அடிப்பார். அப்போ வந்து சின்ன ராசாவே சித்தரும் என்ன கடைக்கு தண்ணு பொண்ணுகளோட ஊட்டி அடிப்பார். இப்படிலாம் நிறைய பிட் சாங் பழைய பாட்டெலாம் போட்டேன்.
ஸோ எனக்கு எனக்கு என்னமோ அது பிடிச்சிருந்தது, இது ஒர்க் அவுட் ஆகும் தியேட்டரில் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். பட் ஒரு ஏஆர் ரஹ்மான் சொன்னது தான் கரெக்டு. அது அந்த படத்தினுடைய அந்த அந்த ஒரிஜினாலிட்டி, அந்த ஸ்பீடு, அந்த டென்ஷனு எல்லாத்தையுமே அது குறைச்சிடுச்சு, அது டைலூட் பண்ணிடுச்சு. அது ஒரு சீரியஸாக சொல்ல வேண்டிய கதை. இப்போ தண்ணீர் தண்ணீர்லாம் பார்த்தீங்கன்னா சீரியஸாக போகும், சின்ன சின்ன டயலாக் ஹியூமர் இருக்கும் படத்தில், ஹியூ தனியாக ஹியூமர்லாம் இருக்காது. அது அதனால் அது பெரிய ஹிட்டாச்சு. இன்னும் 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 இன்னொன்று, அரசியல் படம் எடுக்கும் பொழுது நம்ம துணிஞ்சு ஒரு கட்சி இந்த கட்சியை தான் சாடுறேன் அப்படின்னு சொல்லி எடுக்கணும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் அந்த கட்சிக்கு பிடிக்காதவங்க எல்லாம் பார்த்து அந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணாங்க, அந்த படம் பெரிய ஹிட் ஆகும். இது நீங்கள் ஆந்திராலேயும் இப்படி தான் நடந்திருக்கு, இங்கேயும் மோஸ்ட் ஆஃப் the films அப்படி தான் நடந்திருக்கு. பட் நான் என்ன பண்ணிட்டேன்னா அதில் பார்த்தீங்கன்னா நான் எந்த கட்சியை சப்போர்ட் பண்ணுறேன் எந்த கட்சியை அப்போஸ் பண்ணுறேன்னே தெரியாது, எல்லாத்தையும் சாடி இருப்பேன் அப்படி இருக்கும். ஸோ யாருக்குமே பெரிய திருப்தி அளிக்காமல் போயிடுச்சு. பட் ஆனால் இன்னைக்கு அந்த படம் பார்க்குற பல பேருக்கு அந்த படம் ஒரு ஃபேவரட் ஃபிலிம். என் படத்திலே மற்ற படங்களை விட அது ரொம்ப ஃபேவரட் ஃபிலிம். எஸ்பெஷலி என் சன்னுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச படம் அது. உங்கள் அப்பா நீ புதிய மன்னர்கள் மாதிரி மறுபடியும் இப்போ ஒரு படம் எடுப்பா, பொலிட்டிக்கல் சப்ஜெக்ட் எப்போ எடுத்தாலும் ஜனங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றான். அது ஸோ அது தெரில இன்னைக்கு ரொம்ப அதான் சில சப்ஜெக்ட் வந்து பாலச்சந்திர சார் படம்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப பிடிக்கும் ஜனங்களுக்கெல்லாம். அவர் ஓடாத படம் கூட இன்றைக்கி ரொம்ப ஜனங்களுக்கு பிடிக்கும். சில சப்ஜெக்டில் அந்த மாதிரி கொஞ்சம் அட்வான்ஸ்டாக வந்துடும் அது.
சார் ரெண்டு முக்கியமான கொஸ்டின் சார்.
ம்
அது பூவே உனக்காக விஜய் படத்தை அப்போ இருந்த விஜய் சாருக்கும் இப்போ இருக்கிற விஜய் சாருக்கும் ஒரு வித்தியாசம் என்னென்னா நீங்கள் சொ எப்படி நீங்கள் அதை பார்க்குறீங்க?
ம் ம்
அதே மாதிரி இப்போ எல்லார் பா எல்லார் வாயிலும் அந்த முணுமுணுக்கிற ஆனந்தம் ஆனந்தம் பாடும் எப்படி சார் பாட்டெலாம் எப்படி சார் சூஸ் பண்ணீங்க? அந்த பாட்டெலாம் ஒன்றும் யார் இந்த தேவதை?
இல்லை, கம்போசிங்கில் உட்காரு கம்போசிங்கில் உட்காருவோம்.
ஓகே
கம்போசிங்கில் உட்காந்து எனக்கு பிடிச்ச மாதிரி அந்த கதை, அந்த சுச்சுவேஷனுக்கு ஆப்டான எனக்கு பிடிக்கிற மாதிரியான டியூன் வர்ற வரைக்கும் நான் விட மாட்டேன். அது எத்தனை நாள் ஆனாலும் சரி. நாங்கள் கம்போசிங்கிறதுக்காக எங்கேயும் ஃபஸ்ட் ஸ்டார் ஹோட்டல்லாம் ரூம் போட மாட்டோம். ஆஃபீஸ்லேயே தான் உட்காந்து ஒரு ரூமில் உட்காந்து தான் கம்போசிங் பண்ணுவோம் எல்லா படமும். எக்ஸப்ட் புதிய மன்னர்கள். ரகுமான் வந்து அவரே டியூன் போட்டு அவர் வந்து சிடி கொடுத்துருவார். அப்போல்லாம் சிடி தான் இருந்தது. அப்போ கொடுத்துருவாரு, நம்ம போட்டு கேட்போம். கேட்டு இந்த டியூன் வேணாம் வேறு டியூன் பண்ணி கொடுங்கன்னா அவர் பண்ணி கொடுத்துருவார். அந்த மாதிரி ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக தான் இருந்தார், ரொம்ப கோஆப்ரேட் பண்ணார். பட் மற்ற எஸ் ஏ ராஜ்குமார், சிற்பி இந்த மாதிரி மியூசிக் டைரக்டர்லாம் நாங்கள் ஆஃபீஸில் உட்காந்தே கம்போஸ் பண்ணுவோம். எனக்கு பிடிக்கிற மாதிரி டியூன் வர்ற வரைக்கும் நான் விட மாட்டேன். நான் திரும்ப திரும்ப வச்சு வேலை வாங்கிட்டு இருப்பேன். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இன்னை வரைக்கும் வந்து ஒரு சாதாரண ரசிகன் நான், அவ்வளோதான். நான் ஒரு பெரிய கிரிட்டிக்காவோ இதெல்லாம் படம் பார்க்கவே மாட்டேன் எந்த படத்தையும். இப்போ வரைக்கும் இப்போ சார் சில நண்பர்கள் வந்து நான் என்ன ப்ரொஜெக்ஷன் கூப்பிடுவாங்க, நான் போவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த படம்லாம். சில படம் அஃப்கோர்ஸ் நம்ம பிடிச்ச படங்கள் கொஞ்சம் பெருசாக இப்போ ஓடாமல் கூட போயிருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்குது. தேட்டரில் போய் எல்லா படமும் இன்றைக்கும் தேட்டரில் இப்போ தீபாவளி அன்றைக்கே ஃபஸ்ட் டே அமரன் பா அந்த இப்போ முந்தி எப்படி நான் ஸ்கூலில் படிக்கும்போது தீபாவளி அன்னைக்கு நாலு படம் பார்த்தோன்னா, அதே மாதிரி இந்த தீபாவளி கூட அமரன், லக்கி பாஸ்கர் எல்லாம் ஃபஸ்ட் டே பார்த்துட்டேன். ஸோ அந்த மாதிரி நான் ஒரு சராசரி ரசிகன். எனக்கு பிடிக்கிற பாடல் தான் நான் ஓகே பண்ணுறேன். அது ஃபார்ச்சுனேட்லி ஜனங்களுக்கும் பிடிக்குது. அது எங்களுடைய நல்ல நேரம்னு நான் நினச்சிக்க வேண்டியதான்.
சரிங்க சார். இல்லை நான் கேட்குறது அடுத்த கொஸ்டின் என்னன்னாக்கா, இப்போ பூவே உன அப்போ விஜய் சார் நீங்கள் அவர் அவர் பண்ணும்போது அவர் உங்ககிட்ட எப்படி அ இது பண்ணாரு.
போய் உனக்கா
இப்போ இருக்கிற அவரோட வளர்ச்சி எப்படி இருக்கு? அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அவர் வந்து அவருடைய வளர்ச்சி எனக்கு எந்த வகையிலுமே ஆச்சரியம் அளிக்கலை. அவர் நிச்சயமாக இவ்வளோ பெரிய உயரத்தை தொடுவார்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இதை சொன்ன முதல் ஆள் நான் தான். நீங்கள் வந்து நைன்டி சிக்ஸில் இருந்த நீங்கள் பேப்பர் கட்டிங், பிரிண்ட்டு, வீக்லி இதில் தான் நான் கொடுத்த இன்டர்வியூ எதாவது இருந்தால் எடுத்து பாருங்கள். அப்போ நான் அண்டர் ப்ரொடக்ஷன்லேயே சொன்னேன், இந்த ஹீரோ வேணால் பாருங்கள், நிச்சயமாக அடுத்து ஒரு பத்து வருஷத்தில் தமிழ் சினிமா இவர் தான் ரூல் பண்ண போகிறாரு, நம்பர் ஒன் ஹீரோவாக இவர் தான் வரப்போகிறாரு. நான் தான் ஃபஸ்ட்டு பேட்டி கொடுத்தேன். அது அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், எஸ்எஸ்சி சாருக்கும் சரி, சோபா மேடமுக்கும் சரி. ஏன்னா விஜய் மேலே எனக்கு அவ்வளோ கான்ஃபிடன்ட் இருந்தது, அவ்வளோ ஒரு திறமைசாலி விஜய். அவர் ஒன்றும் நான் ஒன்றும் அவரை வந்து பெருசாக நடிக்க வச்சு இதெல்லாம் பண்ணல, அது அவருடைய திறமை. அவர் வந்து டான்ஸ் ஆடுவார், அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார், அவருக்கு எல்லாமே தெரியும், ஹார்ஸ் ரைடிங் தெரியும், ஸ்கேட்டிங் தெரியும், எல்லாமே தெரியும். ஒரு முழுமையாக எல்லாம் கற்றுக்கிட்டு தான் சினிமாவுக்கு வந்தார் அவர். அரைகுறையெல்லாம் வரல. இன்னொன்று நல்ல ஸ்டோரி நாலேஜும் உண்டு அவருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதனால தான் இவ்வளோ வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருந்தார். இப்போ இந்த கடைசியாக கோட் வரைக்கும் பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். அவர் திரைத்துறையை விட்டு விலகிறாருங்கும் போது எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். சினிமாவுக்கும் பெரிய இழப்பு தான் நிச்சயமாக.
இப்போ அவர் அரசியல் பிரவேசம் வந்து எப்படி ஒரு ஆரோக்கியமான விஷயம் எப்படி எப்படி சொல்றீங்க சார்?
இல்லை, அதை நம்ம முடிவு பண்ண முடியாது. அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மக்கள் தான் முடிவு பண்ணணும். நம்ம பர்சனலாக நம்ம அது ஆரோக்கியமாக இல்லைன்னா சினிமாவுக்கு இழப்பு. நான் தான் சொல்கிறேன், சினிமாவுக்கு விஜய் அரசியலுக்கு போகிறாருங்கும் போது ஒரு ரொம்ப க தே தேட்டர்களுக்கு பெரிய லாஸ், ஒரு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் அள்ளி குவிக்கிற ஒரு நடிகர் வந்து டக்குன்னு அந்த பீக்கில் இருக்கும்போது சினிமாவுக்கு அரசியலுக்கு போனது இவர் சிரஞ்சீவி சார், இந்த மாதிரி ரொம்ப சிலர் தான். மற்றபடி இப்போ சிவாஜி சார் கூட ஒரு தொய்வு வரும்போது தான் அவர் தனி கட்சி ஆரம்பித்தார். பட் விஜயகாந்த் சார் கொஞ்சம் நம்மெல்லாம் மார்க்கெட்டில் பீக்கில் இருக்கும்போது துணிஞ்ச கட்சியாக ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் கட்சி ஆரம்பித்த பிறகு கூட என் படத்துலலாம் நடித்தார் மரியாதையில். இவர் விஜய் இந்த மாதிரி டிக்ளேர் பண்ண வேண்டாம், நான் வந்து இதுதான் என்னுடைய கடைசி படம்ன்ட்டு அவர் அரசியலில் சிஎம் ஆகணும்னு அவருடைய எய்மாக இருந்தால் அவர் சிஎம் ஆகிற வரைக்கும் நடிச்சிட்டு இருக்கலாமே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் டைம் இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு படங்கள் அவர் நடிக்கலாம். ஸோ அது அவருடைய ரசிகர்களை மட்டும் திருப்திப்படுத்தலை, தேட்டருக்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டரையும் அவர் திருப்திப்படுத்துகிற மாதிரி தான்.